என்ன பண்றாங்க?
ம்.
Udhayanithi வந்து அந்த இது போடுறாப்புல. என்ன அ ரிவ்யூ.
என்ன பேர் சொன்னீங்க?
Udhayanithi.
Udhayanithi துணை முதலமைச்சர்.
அ Udhayanithi தான், வேற என்ன என்னன்னு எடுத்துக்க முடியும்?
சரி. ம்.
Udhayanithi தான். யாருக்காவது உதவுதா அது? செல்லா காசு.
ம்.
சரியா? இந்த Udhayanithi நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு இது போடுறாப்புல விமர்சனம், திரை விமர்சனம். எதுக்கு? கூலி படத்துக்கு.
ம்.
திரை விமர்சனம். அடுத்த நாள் இவங்க போய் சொல்றாங்க. எது ஏஜென்சிலாம் போய் சொல்றாங்க. ஐயா இந்த மாரி நீங்க விமர்சனம் போடுறதெல்லாம் வந்து ரொம்ப அ எதிர்மறையா போகுது. மக்கள் மத்தியில அது ஏற் ஏற்பு இல்ல அப்படின்னு. அதையும் மீறி நீ போய் அந்த படத்த பார்க்குற.
ம். ம்.
கலாநிதி மாறனோட போய் பார்க்குற. பார்த்துட்டு அதை எடுத்து நீ வெளிப்படுத்துற.
மாமனோட படம், மாமன் தயாரிப்பு படம்.
ஆமா. நீ அத அதோட எடுத்து நீ வெளிப்படுத்துறீங்க.
ம்.
வெளிப்படுத்தியதோட இல்லாம, அதை எப்ப பண்றீங்க?
ம்.
இந்த காவல்துறையினர் அங்க அப்புறப்படுத்துவதற்கு செல்ற அ செல்கின்ற அதே நேரத்தில நீங்க இங்க இங்க இத வெளிப்படுத்துறீங்க.
இது மக்களுடைய போராட்டம் நசுக்கப்படுறதை பற்றி ஒரு முதல துணை முதலமைச்சருக்கு அக்கறை இல்லை. ஒரு மாமனுடைய திரைப்படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணும், அதுக்காக அந்த வேலையை செய்கிறார்.
அப்படின்னு அங்க போய் நிக்கிறீங்க. ப்ரமோட் பண்ணணும் கூட இல்ல.
ம்.
நாங்க இப்படித்தான் அப்படின்னு காமிக்கிறதுக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னா, இங்க அப்புறப்படுத்தப்படுறாங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த இடத்த சுத்தப்படுத்துறதுக்கு இவங்க ஆட்கள் அனுப்புறாங்க.
ம்.
யார் அனுப்புறாங்க?
ம்.
ராம்கேயோடைய கம்பெனியோடைய கோட்டை மாட்டிக்கிட்டு அந்த பணியாளர்களை அனுப்புறாங்க.
ம்.
நாங்கள் நினைத்தால் இந்த பணியாளர்களை வந்து இதே கோட்டை அணிவித்து அணிவித்து அங்க வந்து நாங்க அப்புறப்படுத்துவோம் அப்படின்றது.
ம்.
இது என்ன சொல்லுது? நாங்கள் நினைத்ததை செய்வோம். நீங்க யாரும் எதுவும் கேட்க முடியாது.
ம். ம். ம்.
இப்ப இப்பதான் நீங்க கேட்ட அடுத்த கேள்வி வருது. என்னன்னா, நிலவுமொழி செந்தாமரை, வளர்மதி போன்ற அந்த போராளிகள்.
அவர்கள் வழக்கறிஞர்களாக ஒரு சட்ட ஆலோசனை உதவிக்காக உள்ள இருக்கிறாங்க.
உண்மையிலேயே போராளிகள். எனக்கு வ நி நிலவுமொழி செந்தாமரை அவர்கள வந்து கிட்டத்தட்ட பத்து பத்து ஆண்டுகளா எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க.
ம்.
பத்து இல்ல, அதுக்கு மேலேயே தெரியும்னு வைங்க. அவங்க அவங்க கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம்.
ம்.
அவங்களுடைய சித்தாந்தம் வேற, என்னுடைய சித்தாந்தம் வேற. அவங்க நிற்கக்கூடிய அரசியல் சார்பு வேற, என்னுடைய அரசியல் சார்பு வேறன்னு இருக்கலாம். ஆனால் அவர்களை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க? அவங்க என்ன கடுமையான வாசகங்களை பேசிட்டாங்கன்றது அவங்களுக்கு கோவம். அதாவது Stalin ஐ பார்த்து கேள்வி கேட்கிறார்.
ம்.
ஆளுங்கட்சியினரை பார்த்து தைரியமாக கேள்வி கேட்கிறார்கள். இங்கே யாருமே பேசக்கூடாதுன்ற ஒரு சூழல் இருக்கு இல்லையா? அப்ப அவங்க பேசுறாங்கன்னும் பொழுது அவங்க ரவுண்டு கட்டுறாங்க.
ம்.
என்னது நம்பர் பிளேட்டே இல்லாத ஒரு போலீஸ் ஜீப்ல ஏத்துறது, ஒரு நாலஞ்சு போலீஸ் ஸ்டேஷனாக கூட்டு போறது கூட்டு போறது, அது நடுவில் தாக்குறது, அவங்கள தாக்கி அவங்க வழியில வேதனையும் இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்.
பிரச்சனை இரவு முழுக்க சுத்திக்கிட்டே இருந்து அவ அடித்து கையெல்லாம் செ ம்.
இந்த குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாமல் நீங்கள் செய்கிறீர்கள், ஏன் இதை செய்கிறீர்கள் என்றால்.